அத்தியாயம் 304, பழங்கால தற்காப்பு கலைகள் பாகம் 1. வாங் யுவான் தலையை அசைத்து, ஆமாம், இது நிச்சயமாக திறமை பட்டியது தான். அவனுடைய பலம் ஆறாவது நிலையில் மட்டுமே இருந்தால் நாம் தோல்வியடைந்திருக்க வாய்ப்பே இல்லை. நாம் ஏழாவது நிலையில் உள்ள வீரர்களையே வென்றிருக்கிறோம். ஆறாவது நிலையில் உள்ள ஒருவனிடம் எப்படி தோற்போம்? ஆனால் அவன் பழங்காலத்தில் தொலைந்து போன தற்காப்பு கலைகளை பயன்படுத்தியிருக்கலாமா என்று கேட்டாள். ஹான் யு பதிலளித்தான், அது மிகவும் சாத்தியம். இதற்கு வேறு விளக்கம் இருக்க முடியாது. ஆனால் இந்த சிவப்பு எலும்புக்கூட்டின் திறன்கள் மிகவும் அபாரமானவை. குறிப்பாக அந்த நிழல் பிம்ப திறன், அது கூட எங்கள் தலைவனை கையாலாகாதவனாக்கி விட்டது. உண்மையில் லாங்ஹோச்சென் தனது எல்லா ரகசிய ஆயுதங்களையும் காட்டியிருந்தான். அவனது புனித ஆன்மீக அடுப்பு மட்டுமல்ல, சிவப்பு எலும்புக்கூட்டால் எதிர்க்கப்பட்டது, நீலமலை ஒளியின் மலர் கூட பயனற்றதாகி விட்டது. அதேபோல் பூட்டு திறன் அந்த நிழல் பிம்ப திறனால் தாக்க முடியாமல் போனது. இது சிவப்பு எலும்புக்கூட்டின் போர் வலிமையை உச்சத்திற்கு கொண்டு சென்று அவர்களை முற்றிலும் தோற்கடித்தது. லாங்ஹோச்சென் பதிலளித்தான், அப்படித்தான் இருக்க வேண்டும். உண்மையில் அசுர வேலைப்பாடு மற்றும் அசுர தாக்குதல் திறன்களைப் பற்றி உங்களில் யாராவது முன்பு கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அல்லது கூட்டணியின் பொக்கிஷ அறையில் அவற்றை பார்த்திருக்கிறீர்களா? எல்லோரும் தலையை ஆட்டினர். லாங்ஹோச்சென் தொடர்ந்தான், அப்படியானால் நாம் கற்றுக்கொண்டவை பழங்கால திறன்களாக இருக்க வாய்ப்பு உள்ளது. அசுர வேலைப்பாடு மற்றும் அசுர தாக்குதல் ஆகியவை இந்த சிவப்பு எலும்புக்கூடு ஒரு வீரனின் ஆன்மாவை உடையது கற்றுக்கொள்ளக்கூடிய திறன்களாக இருந்தன. ஆனால் போர் திறன்களை பெறுவதற்கு நிறைய சுய பயிற்சி தேவை. இந்த எலும்புக்கூடு மூத்தவர் இன்னும் சிறிது காலம் இங்கே இருப்பார் போல தெரிகிறது. இனிமேல் லின் சின் மற்றும் எங்கர் உட்பட நாம் அனைவரும் ஒவ்வொருவராக இந்த மூத்தவரை சவால் செய்வோம். இனி குழு போர் அமைப்பு இல்லை. என்ன? மௌனமாக இருந்த கையேர் தவிர மற்ற அனைவரும் லாங்ஹோச்சனை அதிர்ச்சியுடன் பார்த்தனர். முன்பு 7 பேரும் ஒன்றிணைந்து கூட அந்த சிவப்பு எலும்புக்கூட்டை எதிர்க்க முடியவில்லை. லாங்ஹோச்சன் சொன்னது போல் ஒருவர் ஒருவராக போனால் எத்தனை வினாடிகள் தாக்குப்பிடிக்க முடியும்? லாங்ஹோச்சன் அமைதியாக விளக்கினான், இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை. போதுமான அழுத்தத்தை அனுபவிக்காமல் ஆறாவது நிலையை எளிதாக தாண்ட முடியும் என்று நீங்கள் உண்மையில் நினைக்கிறீர்களா? நீங்கள் சொன்னது போல் உங்கள் ஆன்மீக ஆற்றல் மிக வேகமாக உயர்ந்து விட்டது, அதனால் தான் மேலே செல்வது இன்னும் கடினமாக உள்ளது. உங்களில் ஆன்மீக ஆற்றல் உள்ளவர்கள் மாறி மாறி இவரிடம் வழிகாட்டுதல் கேட்க வேண்டும். இந்த சிவப்பு எலும்புக்கூடு நம்மை உண்மையாக காயப்படுத்தாது. இது ஒரு அரிய வகை ஆசிரியர். குறிப்பாக நம்மை போன்ற நெருக்கமான போராளிகளுக்கு இந்த இயல்பான மற்றும் பாயும் தாக்குதல்களை கற்றுக்கொண்டால் நமது பலம் எவ்வளவு அதிகரிக்கும். ஒரு சண்டையில் ஒரு நிலை உயர்ந்த எதிரியை கூட பார்த்து பயப்பட வேண்டியதில்லை. ஹான்யூ ஒப்புதலுடன் தலையை அசைத்தான். தலைவர் சொல்வது சரி. மேலும் நாம் நான்காவது சோதனையை கடந்தபோது முந்தைய 3 சோதனைகளும் மறைந்து விட்டன.
பின்னர் இந்த நான்காவது மற்றும் ஐந்தாவது சோதனைகளும் மறையாதா? இது நமக்கு ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான ஆன்மீக ஆற்றலை பெற வைத்தது. ஆறாவது நிலையை தாண்டிய பிறகு தலைவர் போல் 5000 ஆன்மீக ஆற்றலை அடையும்போது இதே வாய்ப்பு மீண்டும் கிடைக்குமா என்று உறுதியாக தெரியவில்லை. ஆனால் முன்னேறுவதை இவ்வளவு எளிதாக கைவிடக் கூடாது. அடுத்த 10 நாட்களில் அவர்கள் அந்த கொடூரமான சிவப்பு எலும்புக்கூட்டிடம் இருந்து மகிழ்ச்சியாக அடி வாங்கினர். ஆனால் மகிழ்ச்சி என்ற வார்த்தை லாங்ஹோச்சனுக்கு மட்டுமே பொருந்தும். எல்லாவற்றிற்கும் மேலாக அவன் லாங் சிங்யுவுடன் பயிற்சி செய்தபோதோ அல்லது ஏ ஹுவாவால் பயிற்றுவிக்கப்பட்டபோதோ கிட்டத்தட்ட நரகத்தை போன்ற பயிற்சிகளையே அனுபவித்திருந்தான். எனவே ஒவ்வொரு நாளும் சிவப்பு எலும்புக்கூட்டை அதிகமாக தேடியவன் அவனாக இருந்தாலும் குழுவில் மிகவும் உறுதியாக இருந்தவனும் அவனே. கையேர் புலம்பவில்லை. அவளால் பேச முடியாது, எனவே எப்படி புலம்புவாள்? மற்றவர்களை பொறுத்தவரை இந்த வேடிக்கையான நேரம் முன்னேற முன்னேற அவர்களுக்கு துன்பமாக தோன்றியது. மிகவும் மோசமான நிலையில் இருந்தவன் லின்சின். ஒவ்வொரு முறையும் அவன் சிவப்பு எலும்புக்கூட்டால் தூக்கி எறியப்படும்போது தரையில் படுத்து மூச்சு வாங்கியபடி நேரடியாக புலம்புவான். ஆனால் இந்த பயிற்சியில் அவர்களின் முன்னேற்றம் மிகவும் தெளிவாக தெரிந்தது. இது இயல்பாகவே அவர்களின் ஆன்மீக ஆற்றலில் பிரதிபலிக்கவில்லை, ஆனால் அவர்களின் போர் திறன்களில் தெரிந்தது. ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட சரியான போர் திறன்களை கொண்ட ஒரு எலும்புக்கூட்டால் துன்புறுத்தப்படும்போது முன்னேறாமல் இருப்பது கடினம். இப்போது அவர்கள் குறைந்தபட்சம் சிவப்பு எலும்புக்கூட்டுக்கு எதிராக சற்று நீண்ட நேரம் தாக்குப்பிடிக்க முடிந்தது. லின் சினை பொறுத்தவரை ஆரம்பத்தில் 3 வினாடிகள் தாக்குப்பிடித்தவன் இப்போது 10 வினாடிகள் தாக்குப்பிடிக்க முடிந்தது. மாற்றங்கள் அவனுக்கு மிகவும் தெளிவாக தெரிந்தன. மிக குறைவாக நீடித்தவள் இன்னும் சென் யிங்கர் தான், ஆனால் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. ஒவ்வொரு சவாலிலும் அவள் சிறிய மெக்டாலைக்கு ஒரு மந்திர படிகத்தை கொடுப்பாள், ஆனால் அவன் கவனிக்கப்பட்டவுடன் சென் யிங்கர் தவிர்க்க முடியாமல் அடுத்து செல்வாள். குறைந்தபட்சம் இப்போதைக்கு மெக்டால் சிவப்பு எலும்புக்கூட்டுடன் கைகலந்தபோது அவள் உயிரின அழைப்பு வாசல் மந்திரத்தை ஒருபோதும் முடிக்கவில்லை, ஆனால் மெக்டாலின் பல்வேறு போர் திறன்கள் தெளிவாக மேம்பட்டன. லாங்ஹோச்சென் முன்பு போலவே மிக நீண்ட நேரம் தாக்குப்பிடித்தான். சிவப்பு எலும்புக்கூட்டின் தாக்குதல்களுக்கு முன்பு அவனால் இப்போது ஒரு நிமிடத்திற்கு மேல் தாக்குப்பிடிக்க முடிந்தது. மேலும் அவனது போர் திறன்கள் நாளுக்கு நாள் மென்மையாக மாறி வந்தன. 10 நாட்களுக்குப் பிறகு லாங்ஹோச்சென் மற்றும் மற்றவர்கள் விவாதித்து தற்காலிகமாக ஓய்வு எடுக்க முடிவு செய்தனர். தற்காலிகமாக அடி வாங்குவதை நிறுத்தினர். இதற்கு ஒரு காரணம் அவர்களின் முன்னேற்றத்தை உறுதிப்படுத்த வேண்டியிருந்தது. மற்றொரு காரணம் மாயத்தோட்டத்தின் திறப்பு நாள் நெருங்கி வந்தது. எப்போது வேண்டுமானாலும் யாராவது அவர்களை தேடி வரலாம். இந்த கடைசி நேரத்தை பயன்படுத்த லாங்ஹோச்சென் இறுதியாக தனது புனித ஆவி மாத்திரையை எடுத்து தனது ஆன்மீக ஆற்றலை 6000 ஆக உயர்த்தினான். அவர்களின் பயிற்சி நாட்கள் சலிப்பாகவும் ஆர்வமற்றதாகவும் இருந்தாலும் அவர்களுக்கு மிகவும் நிலையானதாக இருந்தது.
குறிப்பாக, தங்கள் பலம் தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருப்பதை உணர்ந்து, கையேர் தொடர்ந்து அவனருகில் இருந்ததால், லாங்ஹோச்சென் தனிமையை சிறிதும் உணரவில்லை. கடந்த ஒரு வருடத்தில், அவனது பயிற்சி வேகம் அவனது முழு வாழ்க்கையிலும் மிக வேகமாக இருந்தது, முந்தைய வேகத்தை பெருமளவில் மிஞ்சியது. அப்பா, அம்மா, எனக்காக காத்திருங்கள். நான் விரைவில் உங்களை தேடி வருவேன். மெதுவாக கண்களை திறந்து தங்கள் பயிற்சி அறையில் இருப்பதை உணர்ந்த லாங் ஹோச்சென் அருகில் பயிற்சியில் மூழ்கியிருந்த கையேரை பார்த்தான். டவர் ஆஃப் எடனிட்டிக்கு செல்வதை நிறுத்திய பிறகு கையேர் லாங் ஹோச்செனுடன் பேசுவது குறைவாக இருந்தது, முற்றிலும் பயிற்சியில் மூழ்கியிருந்தாள். அவள் ஏற்கனவே முன்னேற்றத்திற்கு மிக அருகில் இருப்பதை லாங் ஹோச்சென் மங்கலாக உணர்ந்தான். ஹோச்சென், நீ உள்ளே இருக்கிறாயா? வெளியே இருந்து கதவு மென்மையாக தட்டப்பட்டது. ஆமாம். லாங் ஹோச்சென் சுறுசுறுப்பாக தரையில் இறங்கி கையேரை தொந்தரவு செய்யும் எந்த சத்தமும் வராமல் பார்த்து கதவை திறந்து வெளியே சென்றான். அவனது எதிர்பார்ப்புக்கு மாறாக வந்தவர் ஹான் கியான். பெரியப்பா, நீங்களே நேரடியாக வந்து விட்டீர்களா? கையேர் இன்னும் பயிற்சியில் இருக்கிறாள், உள்ளே செல்வது நல்லதல்ல என்று லாங்ஹோச்சென் மன்னிப்பு கேட்கும் பாவனையுடன் சொன்னான். ஹான் கியான் புன்னகையுடன் பதிலளித்தார், கவலைப்படாதே, பயிற்சி தான் முக்கியம். ஓ, ஆஹா, நீ சமீபத்தில் மீண்டும் முன்னேறியிருக்கிறாய் போல தெரிகிறது. தன்முன் இருந்த சீடனை பார்த்து ஹான் கியான் தனது ஆச்சரியத்தை மறைக்க முடியவில்லை. லாங்ஹோச்சென் இன்னும் வளர்ந்திருப்பது போல் தோன்றியது. 15 வயதில் அவன் இப்போது கிட்டத்தட்ட 1.8 மீட்டர் உயரத்தில் இருந்தான். அவனது உடல் அமைப்பில் மாற்றங்கள் இன்னும் மிகவும் தெளிவாக தெரியவில்லை, ஆனால் அவனது மனோபாவமும் வெளிப்பாடும் மிக தெளிவாக மாறியிருந்தன. பெண்கள் பொறாமைப்படும் அழகிய தோற்றம் இன்னும் இருந்தது, ஆனால் சற்று குறைவான குழந்தைத்தனமும் முதிர்ச்சியும் தசை நிறைந்த தோற்றமும் இருந்தது. அவனது கருப்பு முடி தோளில் தொங்கியது. அவனது கண்களை மட்டும் பார்த்தால் இந்த பையன் வெறும் 15 வயதுதான் என்று ஹான் கியானால் ஒருபோதும் கூற முடியாது. லாங்ஹோச்செனின் இரு கண்களும் இன்னும் தெளிவாக, எந்த அசுத்தமும் இல்லாமல், தங்க நிறத்தில் இருந்தன, ஆனால் அவனது பார்வை மிகவும் உறுதியாகவும் அடக்கமாகவும் இருந்தது. இது ஒரு நடுத்தர வயது மனிதனைப் போல, ஆன்மீக ஆற்றலை அடக்கி வைத்திருப்பவனைப் போல இருந்தது. ஹான் கியானால் அவனது தற்போதைய பயிற்சி நிலையை உணர முடியவில்லை. ஆனால் 20 நாட்களுக்கு முன்பு ஒப்பிடும்போது அவனது சீடன் மகத்தான முன்னேற்றம் அடைந்திருப்பதை தெளிவாக உணர்ந்தார். ஒளியின் வாரிசு, உண்மையில் ஒளியின் வாரிசு என்று அழைக்கப்பட தகுதியானவன். இந்த பையன் ஏற்கனவே 6வது நிலையில் இருக்கிறான். ஒருவேளை 30 வயதை எட்டுவதற்கு முன்பே தனது தற்போதைய பயிற்சி நிலையை எட்டிவிடுவான். கோவில் கூட்டணியின் முதல் ஒளியின் வாரிசாக அவன் நிச்சயமாக புதிய வரலாற்றை உருவாக்குவான். கோவில் கூட்டணியின் அறியப்பட்ட வரலாற்றில் இளைய தெய்வீக நைட் 37 வயதில் அந்த நிலையை எட்டினார். ஆனால் லாங்ஹோச்சனுக்கு அவ்வளவு நேரம் தேவைப்படாது என்பது தெளிவு.
ஹோச்சென், மாயத்தோட்டத்திற்கு நுழைவதில் சில மாற்றங்கள் ஏற்பட்டதால் உன்னை தேடி வந்தேன். அப்படியா? லாங் ஹோச்சென் திடீரென எச்சரிக்கையானான். உண்மையில் அவர்கள் குழு மாயத்தோட்டத்திற்கு நுழைய எல்லா தயாரிப்புகளையும் செய்திருந்தது. எனவே திடீரென மாற்றம் ஏற்பட்டதாக கேள்விப்பட்டது அவனுக்கு ஏற்றுக்கொள்ள கடினமாக இருந்தது. ஹான் கியான் அமைதியாக தொடர்ந்தார், அதிகம் கவலைப்படாதே. இது நுழைய அனுமதிக்கப்படும் நபர்களின் எண்ணிக்கை காரணமாக ஏற்பட்ட மாற்றம். இந்த முறை மொத்தம் 42 பேய் வேட்டை குழுக்கள் தெற்கு மலை நகரத்திற்கு உதவி செய்தன. மேலும் பேரரசர் மற்றும் அரசர் தர பேய் வேட்டை குழுக்களை தவிர மற்றவை அனைத்தும் தளபதி தரம் மற்றும் அதற்கு கீழே உள்ளவை, ஆறாவது நிலையில் உள்ள பல உறுப்பினர்களுடன். எனவே மாயத்தோட்டத்திற்கு வேட்பாளர்களை தேர்ந்தெடுப்பதில் ஒரு பிரச்சனை எழுந்துள்ளது. எல்லாவற்றிற்கும் மேலாக இது 100 ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் வாய்ப்பு, எனவே எல்லோரும் உள்ளே செல்ல விரும்புவார்கள். ஆனால் அனுமதிக்கப்படும் மொத்த இடங்கள் 10 மட்டுமே, 100க்கும் மேற்பட்டவர்கள் அதற்காக போட்டியிடுகிறார்கள். எனவே உனக்கும் கையெருக்கும் இடம் கொடுப்பதில் சிக்கல் இருக்கலாம் என்று அஞ்சுகிறேன். ஹான் கியான் இவ்வாறு கூறியதை கேட்டு லாங்ஹோச்சென் ஒப்புதலுடன் தலையை அசைத்தான். இது மற்றவர்களுக்கு உண்மையில் நியாயமற்றதாக இருக்கும். பெரியப்பா, கூட்டணி இந்த 10 இடங்களை எவ்வாறு ஒதுக்க முடிவு செய்துள்ளது? ஹான் கியான் பதிலளித்தார், வேறு வழியில்லை. நியாயத்திற்காக இது ஒரு போட்டியாக மட்டுமே இருக்க முடியும். பெருமூச்சு. இதைச் சொல்லும்போது அவர் மிகவும் உதவியற்றவராக உணர்ந்தார். அவர் கூட்டணியின் தற்போதைய பிரதிநிதியாக இருந்தாலும் கோவில் கூட்டணிக்கு நியாயத்தை பற்றி ஒரு பெயர் உள்ளது. எனவே பல விஷயங்களை அவரால் முடிவு செய்ய முடியவில்லை. மேலும் பல பேரரசர் தர பேய் வேட்டை குழுக்களும் குருக்கள் கோவிலைச் சேர்ந்தவர்களும் சாட்சிகளாக இருக்கும்போது முன்கூட்டியே திட்டமிடப்பட்ட இந்த இரண்டு இட ஒதுக்கீடுகளில் பிரச்சனை தோன்றுவது தவிர்க்க முடியாதது. பெரியப்பா, நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாங்கள் அந்த போட்டியில் பங்கேற்போம். எனது திறமையில் எனக்கு நம்பிக்கை உள்ளது. லாங்ஹோச்சென் உண்மையில் மற்றவரை ஆறுதல்படுத்தியவனாக மாறினான். ஹான் கியான் கசப்பாக புன்னகைத்தார். முட்டாள், இது அவ்வளவு எளிதல்ல. தளபதி தர பேய் வேட்டை குழுவை எட்டுவதற்கு அவர்கள் அனைவரும் பிணக்குவியல்களில் இருந்து தவழ்ந்து வந்தவர்கள். உனக்கு தெரிய வேண்டும், மாயத்தோட்டத்திற்கு நுழைய 10,000 என்ற வரம்பு உள்ளது. நீ இப்போதுதான் ஆறாவது நிலையை எட்டியிருக்கிறாய். ஆனால் அந்த தளபதி தர பேய் வேட்டை குழுக்களில் ஆறாவது நிலையின் உச்சியில் உள்ள இளைஞர்கள் பலர் உள்ளனர். லாங்ஹோச்சன் அதற்கு சிரித்தான். பெரியப்பா, வாழ்க்கையில் சில சோதனைகளை தவிர்க்க முடியாது. முயற்சிக்காமல் எப்படி தெரியும்? இந்த போட்டியில் பங்கேற்க முன்னிபந்தனைகள் ஏதேனும் உள்ளனவா?